யாழ்ப்பாணம் வீமன்காமம் வடக்கை பிறப்பிடமாகவும் Yazhpanam, France, Paris, Canada, Ajax ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகாம்பிகை ஐயாத்துரை அவர்கள் 3/4/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகலிங்கம் தெய்வானை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான திருமதி தம்பையா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தம்பையா ஐயாத்துரை அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற தவமலர் பாலசுப்ரமணியம், அழகேஸ்வரி, கமலேஸ்வரி, கணேசானந்தன், ரகுநாதன், விமலேஸ்வரி, காலம் சென்ற பாலச்சந்திரன் ஆகியோரது அன்பு தாயாரும், காலம் சென்ற கண்மணி சின்னத்தம்பி அவர்களது அன்பு சகோதரியும், காலம் சென்ற அமுதபாலன், நாகேஸ்வரி, ஜெகதீஸ்வரன், சந்திரலிங்கம், கிருபாமலர், சத்தியமலர், சுபாவர்தன், சுகிதா ஆகியோரின் அன்பு மாமியாரும், பேரப்பிள்ளைகளின் அன்பு பேத்தியும், பூட்ட பிள்ளைகளின் அன்பு பூட்டியும், கொப்பாட்ட பிள்ளைகளின் அன்பு கொப்பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.